என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். காதலை உன் கண்ணீரில் கண்டேன் நாவல் பகுதி 15. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மாலை மலர் அலுவலகம் முடிந்து வீட்டிற்கு வரும்போது மணிகண்டன் அங்கிளும் அவரது தம்பி மகன் கோபியும் அவளுக்காக அவளது வீட்டில் காத்திருக்கிறார்கள். அழகான துடிப்பான ஒரு இளைஞன், கம்பீரமாகவும் இருக்கிறான். அவர்களை கண்டதும் அவள் விழிகள் கோபமாக அப்பா அம்மாவை பார்த்தது. தங்களுக்கு இதில் எந்த பங்கும் இல்லை என்று இருவரும் பரிதாபமாக தலையசைத்தனர். மலர், அப்பா அம்மாவை முறைக்காதம்மா, கோபி கெஞ்சி கேட்டுக்கிட்டதாலதான் அப்பா சொல்லியும் கேட்காம இவனையும் கூட்டிட்டு நான் இங்க வந்தேன். கோபி உன்கிட்ட பேச ஆசைப்படுறான், நீ முதல்ல கோபி கிட்ட பேசு, அதுக்கப்புறமா உன்னுடைய முடிவு என்னவோ அதை சொல்லு என்று மணிகண்டன் அங்கிள் கூற, சாரி அங்கிள், நான் இவர்கிட்ட எதுவும் பேச விரும்பல. ஆனா மலர், நான் உங்ககிட்ட பேசணும் என்றான் கோபி. சரி வாங்க, வெளியே போய் பேசலாம் என்றவள் தன் கைப்பையை அங்கிருந்த இருக்கையில் வைத்துவிட்டு வெளியே வந்தாள். அவள் பின்னால் வந்த கோபி ஒரு மரத்தடியில் சென்று நின்று அவனை திரும்பி பார்த்து, என்னங்க பேசணும் என்று கேட்ட மலரை ஆழமாக பார்த்தான். மலர், உங்களுக்கு ஏதோ பண தேவை இருந்ததா பெரியப்பா சொன்னாரு. நானும் அதுக்காக சில பேர்கிட்ட காசெல்லாம் கேட்டிருந்தேன். ஒரு வாரத்துல காசெல்லாம் கிடைச்சிடும். ஆனா இங்க வந்து உங்க அப்பா அம்மா கிட்ட பேசும்போது இப்போ காசோட தேவை எதுவும் இல்ல, கடனை எல்லாம் அடைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உங்களுக்கு காசு வேணுமா வேண்டாமா என்று கேட்டான். இவனது நல்ல மனதை என்னவென்பது? இவனை எப்படி கோபமாக பேசி அனுப்புவது? சைதன்யா கூறிய வார்த்தைகளும் அவள் செவியில் ஒலித்துக் கொண்டேதான் இருக்கிறது. 2 வாரத்திற்குள் அவள் உண்மையை சொல்ல வேண்டும். இல்லை என்றால் அவன் கொடுத்த காசை அவள் திருப்பி கொடுக்க வேண்டும். என்ன செய்வாள்? இங்க பாருங்க மிஸ்டர் கோபி, நான் உங்களை கல்யாணம் செஞ்சுக்கிறதுக்காக நீங்க எனக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. மிகவும் மென்மையாக அவள் கூறினாலும் அதிலும் ஒரு கடுமை பிரதிபலிக்கவே செய்தது. இல்ல மலர், நீங்க என்ன கல்யாணம் செஞ்சுக்காட்டி கூட நான் உங்களுக்கு உதவ தயாரா இருக்கேன். என்னை தவிர்க்க தான் நீங்க வேற யார்கிட்டயாவது இருந்து அதிக வட்டிக்கு காசு எடுத்து கடனை அடைச்சிருக்கீங்கன்னா அதுக்கு அவசியமே இல்ல. உங்களை ஒரு நல்ல ஃப்ரெண்டா நினைச்சு உதவி செய்யதான் நான் விரும்புறேன். இதுல வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது. இல்லைங்க, அப்படி அதிக வட்டிக்கெல்லாம் நான் காசு எடுத்து கடனை அடைக்கல. எனக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான் வட்டி எதுவும் இல்லாம காசு கொடுத்து உதவி இருக்காரு. இருக்காரா? ஆண் நண்பரா? ஆமா. லவ்வரா? இல்ல. சரி, காசு வேண்டாம்னா வேண்டாம். ஆனா என்னுடைய மனசை உறுத்திட்டு இருக்கிற ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்ல ஆசைப்படுறேன். அதுதான் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னேன். அதை நான் சொல்லாட்டி சத்தியமா என்னுடைய மனசு நிம்மதியா தூங்காது. புரியாமல் அவனை பார்த்தவள், என்ன சொல்றீங்க, எனக்கு புரியல. என்னால ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டதை என்னால இன்னைக்கு வரைக்கும் ஜீரணிக்கவே முடியல. சாரி, எனக்கு இப்பவும் புரியல.
முதல்ல மலர், நீங்க என்ன மன்னிக்கணும். என்ன நீங்க தப்பா நினைக்கவும் கூடாது. நான் தப்பான எண்ணத்தோட அந்த தப்ப செய்யல. அது தப்பே ஆனாலும் உங்க மேல இருக்கிற விருப்பத்துல, காதல்ல தான் நான் அப்படி செஞ்சேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை உங்ககிட்ட சொல்லதான் முதல்ல நான் உங்க வீட்டுக்கு வந்தேன். எப்போ? இப்ப இல்ல, ஒரு 10 வருஷம் முன்னாடி. அதை கேட்டதும் மலருக்கு அனைத்தும் புரிந்து விட்டது. அப்படின்னா 10 வருஷம் முன்னாடி அடிக்கடி வீட்டுக்கு வந்து எட்டி பார்த்துட்டு போனது அது நீங்களா? ஆமா. மலரின் விழிகள் கோபத்தில் சிவந்தது. சாரி, நீங்க என்ன தப்பா நினைக்க கூடாது. தப்பான எந்த ஒரு நோக்கமும் அதுல இருக்கல. உங்களை எனக்கு பிடிச்சிருந்தது, அதை சொல்லதான் நீங்க ஸ்கூல்ல இருந்து வரும்போது உங்க பின்னாடியே நானும் வந்தேன். பெரியப்பா வீடு வரைக்கும் வந்துட்டேன். அதுக்கப்புறமா வர ஒரு தயக்கம், உங்ககிட்ட சொல்ல ஒரு தயக்கம். ஆனாலும் மனசுக்குள்ள தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு பெண்கேட்டு வழியா உங்க வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட பேசணும்னு தான் உங்க வீட்டுக்குள்ள வந்தேன். உங்க அக்கா கிச்சன்ல டீ போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க ட்ரெஸ் மாத்திட்டு இருந்தீங்க. அதை பார்த்ததும் நான் சட்டுன்னு கண்ணை மூடிட்டேன். நீங்க கூட தாப்பா இல்லாத கதவானதால ரொம்ப கவனமா தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தீங்க. நான் எதுவும் பார்க்கல, எதுவும் தெரியலன்றதுதான் உண்மை. மார்புக்கு குறுகே கைகளை கட்டிய மலர் அவனை எரித்து விடுவது போல் பார்த்தாள். சரி, ஒரு தடவை தெரியாம உள்ள வந்தீங்க, அதை மன்னிச்சிடலாம். ஆனா நீங்க தொடர்ந்து அந்த தப்பையே செஞ்சுட்டு இருந்திருக்கீங்களே, அது தப்பில்லைன்னு சொன்னா எப்படிங்க நம்புறது? தலை குனிந்தவன், நீங்க என்ன தப்பா நினைக்கிறதுல தப்பில்ல, ஆனா சத்தியமா அதுல எந்த தப்பான எண்ணமும் இருக்கல. நான் ஏன் அப்படி செஞ்சேன்னு சத்தியமா எனக்கு இப்பவும் புரியல. வந்து எட்டி பார்க்கும்போது எதுவுமே தெரியல. ஆனாலும் எனக்கு அதுல ஒரு ஆனந்தம். உண்மையிலேயே உங்க மேல இருந்த காதல்ல தான் நான் அப்படி பண்ணியிருக்கேன்னு எனக்கு தோணுது. ஓங்கி அவன் கன்னத்தில் ஒரு அறை விட வேண்டும் என்று மலருக்கு தோன்றியது. ஆனால் இப்போதும் இவன் வந்து தன்னிடம் இதை கூறவில்லை என்றால் அவளுக்கு எப்படி இந்த உண்மை தெரிந்திருக்கும்? அதனாலேயே அவனை களங்கமற்றவன் என்று அவளும் நம்பினாள். நீங்க திரும்பி பார்க்கும்போது ஓடி போய் செடிகளுக்கு பின்னாடி ஒளிஞ்சுப்பேன். அதுக்கப்புறமா யார் கண்ணிலையும் சிக்காம உட்கார்ந்த இடத்துல அப்படியே உட்கார்ந்துட்டு மெல்ல நகர்ந்து வந்த வழியா போயிடுவேன். தப்புதான், ஆனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அதுல எந்த தப்பும் இல்ல. இப்படி பேச உங்களுக்கு வெக்கமா இல்ல? இதனால எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு தெரியுமா? உங்களால ஒரு அப்பாவி மாட்டிக்கிட்டாரு தெரியுமா? தெரியும். நான் மறுநாள் அதே மாதிரி இங்க வந்துட்டு திரும்பி போகும்போது பெரியப்பா வீட்டுலதான் இருந்தாரு. நான் இங்க வந்துட்டு போன விஷயம் அவருக்கு தெரியாது. நான் அப்பதான் ஸ்கூல்ல இருந்து பெரியப்பா வீட்டுக்கு வரேன்னு அவரு நினைச்சாரு. நேத்து உங்க வீட்டுல பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி விஷயத்த சொன்னாரு. எனக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. அந்த நேரத்துல உண்மையை யார்கிட்டையும் சொல்லுற ஒரு தைரியம் எனக்கு இருக்கல. உங்ககிட்ட சொல்லவும் தைரியம் வரல. அதுக்கப்புறமா நான் இங்க வர்றதையும் நிப்பாட்டிட்டேன். ஆனாலும் அதுக்கப்புறமா நான் ஒரு 2 தடவை உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன்.
தப்பா எல்லாம் இல்ல, உங்ககிட்ட உண்மையை சொல்லணும்னு தான் வந்தேன். ஆனா சொல்ல முடியல, கோழை மாதிரி திரும்பி போயிட்டேன். இப்போ இந்த நிமிஷமும் நான் உங்ககிட்ட உண்மையை சொல்லாட்டி 10 வருஷமா நான் அனுபவிக்கிற அந்த வலி இன்னும் அதிகமாயிடுமே தவிர ஒரு இம்மி அளவு கூட குறையாது. பிளீஸ் மலர், என்னை மன்னிச்சிடுங்க. இப்ப கூட அந்த குற்ற உணர்ச்சியில இல்ல, உங்க மேல இருக்கிற காதல்ல தான் நான் உங்களை கல்யாணம் செஞ்சுக்க ஆசைப்படுறேன் என்று கூறியவன் ஆவலாய் அவள் முகத்தை பார்த்தான். சாரிங்க, எனக்கு ரிஷின்னு ஒருத்தரை பிடிச்சிருக்கு. நான் அவரை காதலிக்கிறேன், அவரை கல்யாணம் செஞ்சுக்கவும் ஆசைப்படுறேன். ஆனா அதை நான் அவர்கிட்ட இது வரைக்கும் சொல்லல. அவர் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு இப்பவும் தெரியாது. என்னை நேசிக்கிற மாதிரி எனக்கு தோணுது, பிடிக்காத மாதிரியும் தோணுது. அவருக்கு என்ன பிடிச்சிருக்கோ இல்லையோ, எனக்கு அவரை தான் பிடிச்சிருக்கு. கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவரை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பேன், இல்லையா அவர் நினைவிலேயே வாழ்ந்துட்டு போயிடுவேன். ஐயோ, ஏங்க இப்படி ஒரு முடிவை எடுக்கிறீங்க? அவருக்கு உங்களை பிடிச்சிருந்தா நீங்க அவரை சந்தோஷமா கல்யாணம் செஞ்சுக்கலாம். இல்லைன்னா நீங்க எதுக்காக அவர் நினைவுல வாழணும்? நான் பண்ண தப்புக்கு பரிகாரம் பண்ண வேண்டாமா? புரியல. என்னுடைய இந்த காதல் குற்ற உணர்ச்சியில உருவாகி இருந்தாலும் நான் அவரை உயிரா நேசிக்கிறேன். ஒரு விஷயம் கேட்கவா? என்ன? உங்களுக்கு காசு கொடுத்து உதவுனவர் பேர் தான் ரிஷியா? ஆமா. அப்படின்னா நீங்க யோசிக்கவே வேண்டாம். அவர் கண்டிப்பா உங்களை காதலிக்கிறாரு. நீங்க தைரியமா போய் உங்க காதலை சொல்லலாம். அது எப்படி இவ்வளவு உறுதியா உங்களால சொல்ல முடியுது? அவர் உங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாரு? 15 லட்சம். 15 லட்சத்தை இந்த காலத்துல யாருங்க யார நம்பி தூக்கி கொடுப்பாங்க? கண்டிப்பா இது காதலே தான். சிரித்தவள், அவர் யாருன்னு தெரிஞ்சா நீங்க இப்படி பேச மாட்டீங்க. யார் அவரு? நீங்க செஞ்ச தப்புக்கு இப்பவும் தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறவரு. புரியல. நீங்க செஞ்ச தப்புக்காக தண்டிக்கப்பட்ட ஒரு அப்பாவிய பத்தி நம்ம பேசணும்ல, அந்த அப்பாவி அவர்தான். அப்படியா? அப்படி இருக்க அவர் எதுக்காக உங்களுக்கு உதவி செஞ்சாரு? தெரியல, அது அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏனோ சைதன்யாவின் நோக்கத்தை கோபியிடம் கூற அவளுக்கு மனம் வரவில்லை. சரி, அவர் நல்ல மனசோட உங்களுக்கு உதவி செஞ்சிருந்தா தப்பில்ல. ஆனா வேற ஏதும் உள்நோக்கம் இருக்குன்னா நீங்க தயங்கவே வேண்டாம். நான் என்னுடைய நம்பரை கொடுத்துட்டு போறேன். எனக்கு ஒரு போன் மட்டும் பண்ணுங்க. காசு அவருக்கு திருப்பி கொடுத்துடுங்க. அதுக்காக நீங்க என்ன கல்யாணம் செஞ்சுக்கணும்னு கண்டிப்பா நான் சொல்ல மாட்டேன். பிளாக்மெயிலும் பண்ண மாட்டேன். சரி, நான் முதல்ல அவர்கிட்ட பேசி பாக்குறேன். உதவி தேவைப்பட்டா கண்டிப்பா உங்களை கூப்பிடுறேன். கோபி அவனது எண்ணை கொடுத்தான். உங்க நம்பர்? சாரிங்க, எனக்கு உதவி தேவைப்பட்டா மட்டும்தான் நான் உங்களை கூப்பிடுவேன். அதுக்கு எதுக்கு உங்களுக்கு என்னுடைய நம்பர்? சிரித்தவன், ஓகே, நீங்க இப்பவும் என்ன நம்பலன்னு புரியுது. எப்படிங்க நம்ப சொல்றீங்க? சரி வாங்க, பெரியப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு என்று கூறியவன் வீட்டை நோக்கி நடக்க அவளும் அவனோடு வந்தாள். வீட்டிற்குள் வந்ததும், என்ன கோபி, என்ன ஆச்சு என்று கேட்டார் மணிகண்டன் அங்கிள். பெரியப்பா, மலருக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேன். இப்ப அவ என்ன சொன்னா? அவங்களுக்கு என்ன கல்யாணம் செஞ்சுக்கிறதுல விருப்பம் இல்லதான்.
ஆனாலும் மனசு மாறலாம் இல்லையா? ஓகேப்பா, நாம இப்ப போலாம். நானே கொஞ்ச நாள் கழிச்சு மலர்கிட்ட வந்து பேசிட்டு உனக்கு நல்ல ஒரு பதிலா சொல்றேன் என்று கூறியவர், சரிடா வேலு, நாங்க கிளம்புறோம். நீங்களும் மலர்கிட்ட கொஞ்சம் பேசுங்க. கோபி ரொம்ப நல்ல பையன். மலர் கோபியை கல்யாணம் செஞ்சுக்கிட்டா கண்டிப்பா கோபி அவளை ராணி மாதிரி வச்சு பாத்துப்பான். அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. உனக்கு தெரியும்ல, எனக்கும் பிள்ளைங்க எல்லாம் கிடையாது. இதுக்கு மேலேயும் எங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்ல. எங்க சொத்துக்கு வாரிசு கோபி தான். கோபிக்கு வேற நல்ல பொண்ணு கிடைக்கல, அதனாலதான் நாங்க வந்து இப்படி கெஞ்சிட்டு இருக்கோம்னு நீங்க யாரும் தப்பா நினைக்க வேண்டாம். இப்பவும் என் மனைவியோட தம்பி பொண்ணு அவனுக்கு வேண்டி ரெடியா இருக்கா. மலர் இல்லைன்னு உறுதியாயிட்டா அந்த பொண்ணை நாங்க கோபிக்கு கட்டி வச்சிடுவோம். கோபியும் அதுக்கு ஓகே தான் சொல்லி இருக்கான். இதுக்கு மேல சொல்ல எதுவும் இல்ல என்று கூறியவர் எழுந்து கொண்டார். கோபியும் மணிகண்டன் அங்களும் வீட்டிலிருந்து வெளியே செல்ல வாசல் வரை வந்து வழி அனுப்பிவிட்டு உள்ளே வந்த அப்பா, அந்த பையனை பார்த்தல மலர், ரொம்ப நல்ல பையன், உனக்கு ஏத்த பையன், நம்ம வசதிக்கும் ஏத்த பையன். நீ சரின்னு சொன்னா கல்யாண ஏற்பாடுகளை பார்க்கலாம், யோசிச்சு நல்ல ஒரு முடிவாயிடுமா என்று கூறிவிட்டு தன் அறைக்குள் சென்றார். ஒரு பெருமூச்சு விட்டபடி அம்மாவும் சமையல் அறைக்குள் சென்று மறைந்தார். பகுதி 15 நிறைவடைந்தது. பகுதி 16 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.